ஹலோ, இன்னைக்கு வந்து டிஃபனை தவள அடை பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து உப்புமா மெத்தட் மாதிரி தான். அதான் சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இன்னைக்கு பண்ணலான்னு இருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி. இந்த 160 ml கப்பால் ஒரு பச்சரிசி போட்டிருக்கேன். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பருப்பு போடணும். இதுக்கு என்ன பருப்புன்னா, அதை பாருங்க, முக்கால் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு,
இந்த அடையில் கடலப்பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கேன். அதனால் மணம் கூடுதலாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஒரு கால் பங்கு துவரம் பருப்பு. ஈக்குவலண்ட்டாக இருக்கா? இப்போ இதை வந்து நம்ம உடச்சிக்கணும். மிக்சியில் நல்லா நைஸ் ரவையாக தனியாக உடச்சிக்கணும். இந்த பருப்பு ரெண்டுத்தையும் ஊற போட்டுடணும். மிளகு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் இந்த பச்சை மிளகா இஞ்சி தான் இதுக்கு காரம். இந்த மிளகு ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. தாளிக்கிறதுக்கு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நம்ம குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டாலும் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். பெருங்காயம் ஒரு கரண்டி நல்லா புளிச்ச தயிர். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம உடச்சுன்னு வந்துடலாம். நல்லா ரவை பதத்தில் நைஸ் ரவையாக உடச்சுன்னு வந்துடுவோம். மாவு இருந்தாலும் பரவாயில்ல, அதை சலிக்க வேண்டாம். இதை பார்த்தீங்களா, நல்லா நைஸ் ரவையாக உடச்சிருக்கேன். இதை என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தில் போட்டுப்போம். போட்டுன்ட்டு நல்லா வெந்நீரை சுட வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இது வரும், கொஞ்சம் தான் விட்டுரும். விட்டு இதை பெசரினா மாதிரி வைக்கணும். நம்ம சாயந்தரம் தான் பண்ண போகிறோம். அதனால நான் இப்போ அதை காலையில் இதை பெசரி வச்சுட்றேன். இன்னும் கொஞ்சம், ஏன்னா அது ஊறின்னு இருக்கும் பாருங்க, அதுக்காக தான் வெந்நீர். ரொம்ப விட வேண்டாம், ஏன்னா இன்னும் அந்த பருப்பெல்லாம் வந்து அரைச்சி போட போகிறோம் இல்லையா, அதனால இந்த அளவு விட்டா போதும். இதை அப்படியே எடுத்து வச்சுடலாம். மத்தியானம் பண்ணும்போது எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி இதை நான் ஊற வச்சுட்டேன். இது ஊறினதுக்கப்புறம் அரைக்கச்ச உங்களுக்கு காட்டுறேன் மத்தியானம் பண்ணும்போது. இப்போ காலம்பரை நான் ஒரு 8 மணிக்கு ஊற போட்டேன் இல்லையா, பருப்பு வகையில கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற போட்டேன் பாருங்க. இப்போ மத்தியானம் டிஃபன் பண்ணலான் இருக்கோம். அதனால இப்போ இதை நான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் மிக்சி ஜாரில் இஞ்சி ஒரு துண்டு பொடி பொடியாக நெருக்கி போட்டுக்கலாம். இந்த பசங்கள்லாம் துப்புவாலோ இல்லையோ, அதனால அதோட சேர்த்து அரைச்சிட போறேன் நான். இஞ்சி, அப்புறம் இந்த பருப்பை வந்து இந்த ஜாரில் போட்டு கொர கொரப்பா அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. ரொம்ப ஜலம் விட வேண்டாம், அப்படியே கிருஷ் பண்ண மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தயிரெல்லாம் வேற விட போறோம் இல்லையா அதில், அதனால ரொம்ப தண்ணி விட வேண்டாம், மட்டா விட்டுக்கலாம் போதும். இதுலயே உப்பையும் போட்டுக்கலாம். பரப்பா அதை அரைச்சுன்னு வந்துருக்கு. 1-2 பருப்பு இருந்தா பரவாயில்ல, நல்லா இருக்கும் அதுல வேகும் போது. இப்போ இந்த ஊற வச்சிருந்தோம் பாருங்க, அந்த அரிசி ரவை வெந்நீர்ல ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஊறி இருக்கும். இப்போ கொஞ்சம் அதுலயே அதை போட்டுடலாம்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கனமான வானலியை போட்டுக்கலாம். இப்போ வானலி காஞ்ச உடனே இதில் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகை போடணும் ஃபர்ஸ்ட்டு. இப்போ ஒன்று பாதியமாக உடைச்ச மிளகு ஜீரகம் கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். அப்புறம் இந்த மிளகா ஒன்று, அதில் காரம் வந்து அந்த மிளகு ஜீரகமும் இந்த பச்சை மிளகா மட்டும்தான் அதில் காரம். நம்ம இந்த சகப்பு மிளகாலாம் போட்டு அரைக்கல. இப்போ பல்லு பல்லா வேணும்னா தேங்காவை நறுக்கி இதில் போட்டு வதக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் ஒரு வதக்கு வதக்கி இந்த மாவுல கொட்டணும். இப்போ இதை இந்த மாவுல எடுத்து கொட்டிடலாம். இப்போ இதில் பச்சையாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் வாசனையாக. ஒரு பெருங்காய பொடி நல்லா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். அதுவும் போட்டால் தான். கட்டி பெருங்காயம் இருக்கவா கரைச்சி கூட விடுங்க, பொடியாக இருக்கவா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கரண்டி புளிச்ச தயிர் ஓடுவோம், அப்பதான் அந்த புளிப்பு இருக்கும். இல்லைன்னா நம்ம ராத்திரியே அரைச்சி வச்சு இன்னைக்கு பார்த்தோம்னா புளி இந்த தயிர் விட வேண்டாம். இது காலம்பரை 8 மணிக்கு தானே நான் இது பண்ணியிருக்கேன், அதனால இந்த தயிரை விட்டுப்போம். விட்டுட்டு இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி கலந்துப்போம். கொஞ்சம் ஜலம் இதை கூட்டுக்கலாம். இப்போ பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு அந்த இரும்பு கனத்தா வானலியில் பண்ணால் அது நல்லா இருக்கும். நிதானமாக அடுப்பை வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா வேகும். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கணும் வானொலி காஞ்ச உடனே. அப்புறம் இதுலேருந்து ஒரு கரண்டி கொஞ்சம் ரொம்ப இதுவான லைட்டாக அப்படி பரத்தி விட்டுட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் விடணும். சுற்றி வர அதுக்கு நல்லா எண்ணெயை விடணும், அப்போதான் கரகரன்னு வரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூடி இருந்தால் மூடி வச்சிருவோம். இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பாருங்க, இப்போ பாருங்க நல்லா எடுக்க வருது பாருங்க. இப்போ இப்படி திருப்பி போட்டு மறுபடியும் சொட்டு எண்ணெய் விடணும். இப்படி கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். என்ன ஒட்டாம அப்படியே வந்திருக்கு. அந்த எண்ணெய் விட்டா தான் நல்லா வரும். இந்த மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். இதை இப்போ நான் எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வாக்குறேன் பாருங்க. ஒரு கரண்டி போதும், கொஞ்சம் அப்படியே பரத்தினா போதும், ரொம்ப பரத்தக்கூடாது. சுத்தி வர எண்ணெய் மறுபடியும் மூடி வச்சிடணும். இதே சிம்மில் கரெக்டாக 3 நிமிஷம் இருந்தா போதும். அழகா எடுக்க வருது. அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான். போட்டு மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் விட வேண்டியதுதான் எண்ணெய். இது கொஞ்சம் எண்ணெய் விட்டாதான் கரகரன்னு நல்லா வரும். மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் ஆட்டம் ஆன உடனே அதை எடுத்துடலாம். இல்லை அப்படியே அதே தானாக வந்துடுறது.
இது பாருங்க, 2 அடை வாத்தாச்சு. அப்பப்போ அவாவாளுக்கு வேணுங்கிறப்ப சூடாக வார்த்து கொடுங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மிளகாப்பொடி எண்ணெயும் சர்க்கரையும் வச்சுட்டு இருக்கோம். இந்த தவள அடைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவும் அவசியப்படாது. ஏன்னா இதுலேயே நம்ம நிறைய தேங்காய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அப்படியே வெறுமனையாக சாப்பிடலாம். இந்த தேங்காவை பல்லு பல்லாக கீறி கூட அதை கூட வதக்கி போட்டு அதுவும் அதில் போட்டோம்னா தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது. வேணுங்கிறவ இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. தேங்காய் சட்னி இந்த மாதிரி எது தேவையோ அந்த மாதிரி தொட்டுண்டு சாப்பிட்டுக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.